அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. Panguni மாத தேய்பிறை பஞ்சமி திதியன்று நான் இருக்கிறேன் உனக்காக என்று உணர்த்துபவள்தான் வராகி தாய். இந்த வராகி தாயை தேய்பிறை பஞ்சமி என்று இந்த ஒரு தீபம் ஏற்றி இதுதான் வேண்டுமென்று உறுதியோடு கேளுங்கள். கேட்டது கேட்டபடி கிடைக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சமி திதியானது 29/3/24 வெள்ளிக்கிழமை மாலை 6:21 மணிக்கு ஆரம்பித்து 30/3/24 சனிக்கிழமை 6:27 மணிக்கு முடிவடைகிறது. அதனால் அவரவர்களின் வசதிப்படி வராகி அம்மனை வெள்ளிக்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ மறக்காமல் வழிபட்டால் நம்முடைய தீராத பிரச்சனைகளும் தீரும். இந்த பங்குனி மாத தேய்பிறை பஞ்சமி அன்று வெள்ளிக்கிழமையான இன்று வராகி அம்மனின், நமது வீட்டில் வராகி அம்மனின் படம் இருந்தால் மஞ்சள் குங்குமம் வைத்து விரலி மஞ்சள் 7, 9, 11, 21 என்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் மஞ்சள் அல்லது சிகப்பு நூலால் மாலையாக கட்டி நமது கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ வளம் பெருக சுக்கிர பகவானின் அருளும் மகாலட்சுமியின் அருளும் நமக்கு பூரணமாக கிடைக்க சுக்கிரஹோரையில் இரவு 8-9 மணிக்குள் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். படம் இல்லாதவர்கள் விக்கிரகம் வைத்திருந்தால் குறைந்தது 5 அபிஷேகங்கள் செய்து பால், பன்னீர், தேன், இளநீர், சந்தனம், மஞ்சள், குங்குமம், திருநீறு, பஞ்சாமிர்தம் என்று ஏதாவது 5 அபிஷேகங்கள் செய்ய வேண்டும். பின் விக்கிரகத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து சிகப்பு ஆடை அணிவித்து விரலி மஞ்சள் மாலை சாத்தி தேங்காய் தீபம் ஏற்றி நிவேதனமாக வராகி அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான பானகம் படைக்கலாம். இப்போ தேங்காய் தீபம் ஏற்றுவது எப்படி? நல்ல தேங்காய் ஒன்றை எடுத்துக்கொண்டு இரண்டாக உடைத்து வாய்ப்பகுதியில் 3 அல்லது 5 மஞ்சள் குங்கும பொட்டுகள் வைத்து ஒரு வாழை இலை அல்லது எச்சில் படாத தட்டில் 2 கைப்பிடி பச்சை அரிசி பரப்பி அதன் மேல் உடைத்த தேங்காய்களை வைத்து நெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு வராகி அம்மனை நினைத்து கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று தீபம் ஏற்றி மனதார வழிபட வேண்டும். அந்த தேங்காயை நம்ம சமையலுக்கும் பயன்படுத்திக்கலாம், பசுமாட்டிற்கும் உணவாக கொடுக்கலாம்.
வராகி அம்மனுக்கு நிவேதனமாக பூமிக்கு அடியில் விளையும் கிழங்கு வகைகள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, கருப்பு உளுந்தால் செய்த வடை, மாதுளை பழ முத்துக்கள், இதில் ஏதாவது உங்களால் முடிந்தவற்றை நிவேதனமாக படைக்கலாம். பின் வராகி அம்மனின் மந்திரங்களை, வராகி அம்மனின் காயத்ரி மந்திரமான ஓம் ஷியாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரசோத்தயாத் இந்த மந்திரத்தை வாசனை மிக்க குங்குமத்தால் அர்ச்சித்து 108 முறை கூறி அர்ச்சித்து உங்களது வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று மனதார பிரார்த்தித்து தூப தீப ஆராதனைகள் செய்து வழிபட வேண்டும். இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில் இந்த தீபம் ஏற்றி வராகி அம்மனை வழிபாடு செய்தால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் உடனே தீர்வு கிடைக்கும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நாம் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த வராகி அம்மனின் வழிபாட்டை உடல் மன சுத்தத்தோடு செய்ய வேண்டும். உடலாலும் மனதாலும் சுத்தமாக இருந்தால் வராகி அம்மன் ஓடோடி வந்து நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பாள். வெள்ளிக்கிழமையன்றே வராகி அம்மனை வழிபட முடியாதவர்கள் சனிக்கிழமையன்று, அதாவது 30/3/24 அன்றும் வராகி அம்மனை வழிபடலாம். காலையில் பிரம்ம முகூர்த்தமான 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் எழுந்து குளித்து சிகப்பு ஆடை அணிந்து விரதமிருந்து வராகி அம்மனின் படம் அல்லது விக்கிரகத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து விரலி மஞ்சள் மாலை சாத்தி தேங்காய் தீபம் ஏற்றி நிவேதனமாக பானகம் மாதுளைப்பழ முத்துக்களையும் படைக்கலாம். சனிக்கிழமையானதால் சனி பகவானின் தாக்கம் குறைய, சனி தோஷங்களிலிருந்து விடுபட எள்ளுருண்டையை வராகி அம்மனுக்கு நிவேதனமாக படைப்பது மிகவும் சிறப்பு. பின் வராகி அம்மனின் மகா மந்திரத்தை குறைந்தது 21 முறை அல்லது 108 முறை உச்சரித்து குங்கும அர்ச்சனை செய்து மனமுருகி பிரார்த்திக்க வேண்டும். வராகி அம்மனின் மகா மந்திரம்:
ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வ வாக்சித்த சக்ஷீர்முககதி ஜிஷ்வே ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஸ்யம் ஐம் க்ளம் டக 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 ஹீம் அஸ்திராய பட்.
நம்முடைய வீட்டில் வராகி அம்மனின் படமும் இல்லை, விக்கிரமும் இல்லை என்று வருத்தப்பட வேண்டாம். ஒரு அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு விளக்கேற்றி பூக்களால் அலங்கரித்து அந்த தீபத்தில் வராகி அம்மன் எழுந்தருளி இருப்பதாக மானசீகமாக நினைத்து இந்த வழிபாட்டையும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம முகத்துக்கு பூசிக்கிறோம் இல்லையா ஒரு மஞ்சள் கிழங்கு, அந்த மஞ்சள் கிழங்குல வராகி அம்மனின் முகத்தை வரைந்து ஒரு பித்தளை அல்லது செம்பு தட்டு மேலே கொஞ்சம் பச்சரிசி பரப்பி அதன் மேலே நீங்கள் வராகி படம் வரைஞ்சிருக்கீங்க இல்லையா மஞ்சள் கிழங்கு, அதை வச்சு அது பூக்களால் அலங்கரித்து அதையும் வராகி அம்மனாக நினைத்து நீங்கள் வழிபடலாம். இப்போ இந்த பதிவின் மூலமாக பஞ்சமி திதி 29ஆம் தேதியும் 30ஆம் தேதியும் இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை அன்று 29ஆம் தேதியும் 30ஆம் தேதியும் எப்படி வராகி அம்மனை எந்த தீபம் ஏற்றி வழிபட்டால் நம்முடைய தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் முதல் முறை எங்கள் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி எங்களோடு இணைந்தால் எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.